ஆசைப்பட்டதை அடையிறது. இப்போ நமக்கு வந்து இந்த சினிமாவுக்கு போகணும்னு நினைப்போம், இதை சாப்பிட்ணுன்னு நினைப்போம், இந்த வண்டி வாங்கணும், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், அதை அடையிறதுக்கு உண்டான வேலையை மட்டும் செய்கிறது. புரியுதுங்களா? இது வந்து ஆசையை நம்ம நிறைவேற்றி கொள்வது. அதாவது இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், அதுக்கு அவங்க சம்பளம் கொடுப்பாங்க, அவங்க அந்த வேலையை பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் நல்லா வேலை செஞ்சு நீங்கள் கரெக்டாக அந்த வேலையை செஞ்சால் தான் உங்களை வச்சுக்குவாங்க, இல்லைன்னா வேற ஆளை போட்டுருவாங்க. ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இது அன்பு சார்ந்த நிலை. கருணை நிலைன்னா என்ன தெரியுங்களா? ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவி செய்கிறாங்க, சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது சார், ஏதாவது ஒன்று செய்யுங்க அப்படிங்கும் பொழுது நம்ம அவங்களோட மனநிலைக்கே போயிட்டு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்கலாம், ஒரு பணம் இருக்கலாம், ஒரு சொத்து இருக்கலாம், ஏதாவது ஒன்று இல்லை, நம்ம செயல், நம்மளோட சொல் அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். இதை எவன் ஒருத்தன் செய்கிறானோ இதுதாங்க கருணை நிலை. இந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம மனசில் எந்த ஒரு வருத்தமோ ஒரு பய உணர்வே போயிடுங்க. நான் இதை செய்கிறேன், நீ இதை செய்யலை அப்படிங்கிற அன்பு சார்ந்த நிலையிலே நீங்கள் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனை வருது. அந்த அன்பு சார்ந்த நிலையிலேருந்து அந்த கருணை நிலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் வந்துடும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவது வாழ்க்கையில் வந்துங்க ஒவ்வொரு மனிதனும் இந்த மூணு நிலையை பற்றி அவசியம் புரிஞ்சிக்கணும். இந்த மூணு நிலை தெரிஞ்சால் போதுங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்றங்கள் ரொம்ப சூப்பராக நடக்கும். சொல்லப்போனால் இந்த மூணு நிலை நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. நிறைய பேர் வாழ்க்கையை முதல் நிலையிலே முடிச்சுக்கிறாங்க, ஒரு சிலர் இரண்டாம் நிலையோடு முடிச்சுக்கிறாங்க. இந்த மூணாம் நிலைனா என்ன, அதுக்கு பொருள் தெரியல. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவைகள் எதுவுமே நடக்காமல் இந்த கஷ்டம் வந்துருச்சு, அந்த கஷ்டம் வந்துருச்சு, எங்கள் மாமியார் இப்படி இருக்காங்க, எங்கள் மருமகள் இப்படி இருக்காங்க, எங்கள் அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பல சூழ்நிலைகளை, பல நடக்காத நிகழ்வுகளை நினச்சி நம்ம வருத்தப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு மனசில் ஒரு பய உணர்வோடு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. வீடியோக்குள்ளே சிறப்பாக போகலாங்க. இதில் எந்த சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டாலும் என்னுடைய நம்பர் 9080274280, Whatsappல் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நான் சிறப்பாக உங்க கூட ஃப்ரீயாக இருக்கும் பொழுது பேசுகிறேன். அற்புதமாக நம்ம சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, மூணு நிலை இருக்குது நம்ம வாழ்க்கை பயணத்தில். ஒவ்வொரு மனுஷனும் இதை கடந்து வந்து தான் ஆகணும். ஏன் ஞானியாக இருந்தாலும் ஒவ்வொரு நிலைமையை கடந்து தான் அந்த மூன்றாம் உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. முதல் நிலை சிம்பிளாக ஆசைப்பட்டதை அடையிறது. இப்போ நமக்கு வந்து இந்த சினிமாவுக்கு போகணும்னு நினைப்போம், இதை சாப்பிட்ணுன்னு நினைப்போம், இந்த வண்டி வாங்கணும், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத எதையுமே மற்றதெல்லாம் எதையுமே எதிர்பார்க்காம அதை அடையிறதுக்கு உண்டான வேலையை மட்டும் செய்கிறது. புரியுதுங்களா? இது வந்து ஆசையை நம்ம நிறைவேற்றி கொள்வது. புரியுதுங்களா? இதுதான் வந்து முதல் நிலை. நிறைய பேரோட வாழ்க்கை இந்த நிலையிலே முடிச்சுக்கிறோம். கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள், உங்களோட சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பாருங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்காங்க, நம்ம எந்த ஸ்டேட்டில் இருக்கோம், எப்படி இருக்கணுங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது ஸ்டேட் அன்பு சார்ந்த நிலை. இது இரண்டாம் நிலை. இது எல்லாருமே இருக்கிறது தான். இது வந்து ஒரு பிஸ்னஸ்ன்னே சொல்லலாம். அந்த அன்பு சார்ந்த நிலையை இப்போ ஒரு பிஸ்னஸ்ன்னே சொல்லலாம். ஏன்னா காலகட்டம் அப்படி மாறிடுச்சு. அதாவது இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், நம்ம வேலை செய்கிறோம், அதுக்கு அவங்க சம்பளம் கொடுப்பாங்க, அவங்க அந்த வேலையை பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்ப்பாங்க, அதாவது எக்ஸ்பெக்டேஷனோட. இதுதான் அன்பு சார்ந்த நிலை. நீங்கள் நல்லா வேலை செஞ்சு நீங்கள் கரெக்டாக அந்த வேலையை செஞ்சால் தான் உங்களை வச்சுக்குவாங்க, இல்லைன்னா வேற ஆளை போட்டுருவாங்க. ஒரு எக்ஸ்பெக்டேஷன், இது அன்பு சார்ந்த நிலை. புரியுதுங்களா? ரிலேட்டிவ்ஸ்லேயும் அப்படி தான். ஒரு கணவன் ஒரு மனைவி கிட்ட நான் இதெல்லாம் கொடுக்குறேன், நீ இதெல்லாம் நான் எதிர்பார்க்குறேன், இது அன்பு சார்ந்த நிலை. ஒரு பசங்க கிட்ட நான் இதெல்லாம் செய்கிறேன், நீ இப்படி படிக்கணும். அப்பா கிட்ட, அப்பா நான் இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன், நீங்கள் இப்படி இருக்கணும். அதே மாதிரி அப்பாவும் நான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன், பையன் இதை செய்யணும், பொண்ணு இதை செய்யணும். இதெல்லாம் என்னென்னா அன்பு சார்ந்த நிலை, ஒரு எதிர்பார்ப்போட அன்பு சார்ந்த நிலையில் இருக்கிறது. இன்றைக்கி இந்த அன்பு சார்ந்த நிலை இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் மாறி வேறு நிலையில் இருக்குது. அதாவது அகங்கார நிலைன்னு சொல்லலாம், அதிகார நிலைன்னு சொல்லலாம். சொல்கிறது புரியலைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். போகும் பொழுது சரி என்ன சாமின்னு கரெக்டாக தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்படி பார்க்கும் பொழுது அந்த கேட் இருக்கும், சாமிக்கு முன்னால் ஒரு கேட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உபயம், மயிலாப்பூர், கந்தசாமி, சென்னை. அதாவது என்ன சாமி பேர் ரொம்ப சின்னதாக எழுதியிருக்கு. ஆனால் இவரோட அந்த கேட்டில் பார்த்தீங்கன்னா இவரோட பேர் தான் ரொம்ப பெருசாக இருக்குது. புரியுதுங்களா? என்னென்னா அந்த கேட்டை அவர் ப்ரெசன்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு உதவி தான் செஞ்சுருக்காரு. ஆனால் அதில் வந்து அந்த அதிகார பலத்தோட செயல்படுத்துகிறாருங்கிறது தான் அந்த புரிதல் தன்மை. அதாவது நம்ம உதவி செய்கிறோம், அது நல்லதுன்னு தான் நினைக்கிறீங்க, ஆனால் அங்கே ஒரு விளம்பரம் தேடுறது, இதுவும் இந்த இரண்டாம் நிலை தான். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அகங்கார நிலைன்னு சொல்லலாம், அதிகாரத்தின் செயல்பாடு நிலைன்னு அப்படி சொல்லலாம். பெருசாக பேர் போட்டுக்கிறது. டியூப்லைட்டில் இருக்கும் பாருங்கள், செல்வம் சேலம் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த டியூப்லைட்டில் பாதி எழுதியிருப்பாங்க. இது என்னென்னா அதிகாரத்தின் வெளிப்பாடு. அதாவது நான் செய்கிறேங்கிறது மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு செய்கிறது தான். இது ஒரு வகையான ஒரு எக்ஸ்பெக்டேஷன். நான் செஞ்சுருக்கேன், எனக்கு அந்த பெருமை வரணும் அப்படிங்கிறது தான் அன்பு நிலை. இதுவும் ஒரு வகையான அன்பு நிலை. நிறைய பேர் இந்த நிலையில இருந்துகிட்டே வாழ்க்கையை முடிச்சுட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு நிலை இருக்குது, மூன்றாம் நிலை. அந்த நிலை தான் கருணை நிலை. கருணை நிலைன்னா என்ன தெரியுங்களா? ஒருத்தருக்கு வந்து ஒரு உதவி செய்கிறாங்க, சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது சார், ஏதாவது ஒன்று செய்யுங்க அப்படிங்கும் பொழுது நம்ம அவங்களோட மனநிலைக்கே போயிட்டு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்கலாம், ஒரு பணம் இருக்கலாம், ஒரு சொத்து இருக்கலாம், ஏதாவது ஒன்று இல்லை, நம்ம செயல், நம்மளோட சொல் அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். இதை எவன் ஒருத்தன் செய்கிறானோ இதுதாங்க கருணை நிலை. மூன்று நிலை நான் சொல்லியிருக்கேன். ஒன்று ஆசை நிலை, இரண்டாம் நிலை அன்பு சார்ந்த நிலை, மூணாவது கருணை நிலை. ஸோ இந்த மூணு நிலைக்கும் ஃபஸ்ட்டு அர்த்தம் புரிஞ்சுக்கிங்க. இந்த கருணை சார்ந்த நிலையில் எவன் ஒருத்தன் செயல்படுறானோ அவன் தான் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆக முடியும், அல்லது இந்த இறைத்தன்மையோட கனெக்ட் ஆக முடியும். இப்போ புரியுதுங்களா? நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சார் நான் எல்லார்ட்டையும் அன்பாக இருப்பேன், நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன், நான் இது எதிர்பார்க்குறது தப்பா அப்படின்னு கேட்குறீங்க. தப்பு தாங்க.
எல்லாமே அங்கே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கிறதுனால தான் நீங்கள் அடுத்த ஸ்டேட்டுக்கு வர முடியல. அடுத்த ஸ்டேட்டுக்கு வந்தால் தான் உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை அள்ளி கொடுக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப் இருக்கும், இல்லை நாத்தனார் ரிலேஷன்ஷிப் இருக்கும். சார் நான் என்ன செஞ்சாலும் என்னை வந்து குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் இதை எதிர்பார்க்கக்கூடாதா, நான் இத்தனை வேலை செய்கிறேன் அத்தனை வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த அன்பு சார்ந்த நிலையில் அதிகார நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க, அகங்கார நிலையில் நீங்கள் இருக்கீங்கிறத ஃபஸ்ட்டு உணர்ந்துக்குங்க. ஏன்னா நீங்கள் மாமியார் மருமகள் ஆகும் பொழுதே அவங்களுக்கு தெரியும், அன்பாக தான் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, ஒரு நல்ல வாழ்க்கை வரும்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, எல்லாமே செய்கிறீங்க. ஆனால் அந்த நிலையிலே இருக்கிறீங்க, அந்த கருணை நிலைக்கு நீங்கள் வரதில்லை. இப்போ புரியுதுங்களா? நான் இந்த வீடியோனுடைய முடிவில் அந்த கருணை நிலைக்கு வந்து எப்படி செயல்படுத்தணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்யூஷனும் சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு மனுஷனும் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனும் நம்ம இந்த கருணை நிலையில் இருந்தோன்னா நம்ம மனநிலையில் அற்புதமான மாற்றம் ஏற்படும். நம்ம தேவைகள் என்னென்னு நம்ம கேட்க வேண்டியது இல்லைங்க. இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை நம்ம கேட்கறதுக்கு முன்னால் அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க ஃபார்முலா. ஸோ இந்த கருணை நிலையை ஆன்மீகத்தில் இன்னொரு ஸ்டேட்லேயும் சொல்லுவாங்க. இந்த கருணை நிலைன்னா என்ன தெரியுங்களா? ஒரு முக்கியமான ஸ்டேட். அதாவது எது நடந்தாலும் நம்மளை சுற்றியோ நமக்கோ எது நடந்தாலும் இந்த இறைத்தன்மை அல்லது இந்த பிரபஞ்சம் தான் இதை ஏற்படுத்துது. ஒரு நல்ல சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஒரு சிறப்பு குறைவான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இந்த இறைத்தன்மை நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. நான் அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த யோசிக்கிற தன்மை தான் கருணை நிலை. இதை மாற்றியும் சொல்லலாம், எல்லாமே இறைவன் தான் கொடுத்துருக்கு, பிரபஞ்சம் தான் கொடுக்குது அப்படிங்கிற அக்செப்ட் பண்ணுற ஸ்டேட். இந்த அக்செப்டன்ஸ் இல்லாதனால தான் உறவு முறையில், வேலை செய்கிற இடத்துல, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சண்டையே வருது. அது இந்த இரண்டாம் நிலை, அன்பு சார்ந்த நிலை. நான் இவ்வளோ கொடுத்தேன், நான் இவ்வளோ இது பண்ணேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தப்பா, நான் நம்பி தான் கொடுத்தேன், அவன் என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்பு சார்ந்த நிலையிலே இருக்க வேண்டியது. எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. இந்த கருணை நிலைக்கு வாங்க. எந்த சூழ்நிலையும் நம்மளை சுற்றி எது நடந்தாலும் இறைவன் எதையோ ஒன்றை உணர்த்துறதுக்காக தான் இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக நமக்கு இதை செயல்படுத்திருக்கிறாரு அப்படிங்கிற உணர்தல் தன்மைக்கு வந்தீங்கன்னா, வந்து நீங்கள் செயல்பட்டால் இதுதான் கருணை சார்ந்த நிலை. இப்போ புரியுதுங்களா? அதாவது இந்த கருணை சார்ந்த நிலையில தான் இந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் வரும்பொழுது தான் நம்ம மனசில் ஒரு வருத்தமோ, ஒரு வேதனையோ, ஒரு துக்கமோ, ஒரு மன உளைச்சலோ, ஒரு வெறுப்பு, ஒரு பொறாமை இருக்காது. ஸோ இந்த இருக்காத நிலைக்கு பேர் தான் கருணை சார்ந்த நிலை. இப்போ புரியுதுங்களா? இப்போ உங்களோட கேள்வி, சரி சார், இந்த கருணை சார்ந்த நிலையில் நான் இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? மூணு நிலை நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? மூணு நிலை தெரிஞ்சதுனால ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நம்ம நினப்பெல்லாம் என்ன தெரியுங்களா? நம்ம என்னவோ ஒரு 1000 வருஷம் 2000 வருஷம் நம்ம வாழ்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை பயணத்தை நம்ம செயல்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பிரபஞ்சம் அப்படியே தான் இருக்கும், நம்ம தான் சீக்கிரம் போயிடுவோங்கிறத உணர்தல் தன்மை நமக்கு இல்லை. நம்ம மனசில் ஏகப்பட்ட ஒரு வருத்தம், கோபம், துக்கம், வேதனை. அவன் இப்படி செஞ்சிட்டான், மாமியார் இப்படி செஞ்சிட்டாங்க, மருமக இப்படி செஞ்சிட்டாங்க, எங்கள் வீட்டுக்கார் இப்படி பண்ணிட்டார், மனைவி இதை செய்யலை அதை செய்யலை, எங்கள் அப்பா இதை செய்யலை, எங்கள் நாத்தனார் இதை செய்யலை, எங்கள் ஆஃபீஸில் எங்கள் ஸ்டாஃப் இப்படி செய்யலை அப்படின்னு சொல்லி நிறைய வருத்தங்கள், வேதனைகளை மனசுக்குள்ளே நிறைய வச்சிட்ருக்கிறீங்க, நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்ருக்கிறீங்க. ஸோ இது கருணை நிலை இல்லை, ஓகேங்களா? நமக்கு வேண்டியது அந்த கருணை நிலைக்கு வரணும் அப்படின்னா எந்த சூழ்நிலை நம்மளை சுற்றி நடந்தாலும் நீங்கள் அந்த வருத்தத்தை, வேதனையை தூக்கிடுங்க. அது எப்படி தூக்கணுங்கிறத நான் சொல்யூஷன் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம மனசில் எந்த ஒரு வருத்தமோ ஒரு பய உணர்வே போயிடுங்க. ஏன்னா எதை கொடுத்தாலும் இந்த இறைவன் எனக்கு புரிதல் தன்மைக்காக தான் இறைவன் தான் கொடுக்குறாரு அப்படிங்கிற அந்த கருணை தன்மை, அந்த கருணை ஸ்டேட்டுக்கு நீங்கள் வரணும். இந்த நிலைக்கு பேர் தான் கருணை சார்ந்த நிலை. எல்லா ஞானிகளும் இந்த நிலையில தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய உயரத்தில், ஒரு அதிகாரத்தில், ஒரு பணபலத்தில் ஒரு செல்வந்தர் அவங்க இந்த ஸ்டேட்டில் தான் இருப்பாங்க. கொஞ்சம் நீங்கள் கவனித்து பாருங்கள். ஸோ இந்த கருணை சார்ந்த நிலை வரணும்னா என்ன மனநிலை வேணுங்கிறத ரொம்ப ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஒரு உயிர்னாலே நமக்கு என்ன இருக்கும்னா ஒரு பணம், பொருள், நபர் மேலே ஒரு பற்று இருக்கும். இயற்கை எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஒரு பணத்தின் மேலே, ஒரு பொருளின் மேலே, ஒரு சொத்தின் மேலே, ஒரு நபரின் மேலே ஒரு பற்று இருக்கும். ஆனால் இந்த கருணை நிலையை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா அந்த நிலையற்ற தன்மையை, அது நிலையற்ற தன்மை தானே. ஒரு பணம் நிலையற்ற தன்மை, ஒரு நபர் நிலையற்ற தன்மை, ஒரு பொருள் நிலையற்ற தன்மை, ஒரு சொத்து நிலையற்ற தன்மை. இந்த நிலையற்ற தன்மையை நிலையானதுன்னு நினச்சி நம்ம அனுபவிக்கணும்னு துடிச்சிட்ருக்குறோம். அதனால தான் நம்ம லைஃப் நல்லா இல்லைங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. யோசனை பண்ணி பாருங்கள். அது நடக்கலை அப்படிங்கும் பொழுது தான் நம்ம மேலே, மற்றவங்க மேலே ஒரு வருத்தம், ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, ஒரு மன உளைச்சல், ஒரு பொறாமையே நமக்கு ஏற்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. இப்போது உங்கள் மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒரு சண்டை வருதுன்னா, கல்யாணம் பண்ணும் பொழுது இந்த ரிலேஷன்ஷிப் நல்ல ரிலேஷன்ஷிப் தான், பொண்ணு பார்த்துருப்பாங்க, வந்திருப்பாங்க, இல்லை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் ஓகேன்னு ஏற்றுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணுறீங்க. அப்புறம் ஏன் அந்த கேப் வருது? அந்த இடத்துல அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்ஸ், நான் இதை செய்கிறேன் நீ இதை செய்யலை அப்படிங்கிற அன்பு சார்ந்த நிலையிலே நீங்கள் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனை வருது. அந்த அன்பு சார்ந்த நிலையிலேருந்து அந்த கருணை நிலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் வந்துடும். அந்த அன்பு சார்ந்த நிலையில தான் அவங்க இப்படி செஞ்சுட்டாங்கங்கிற ஒரு வருத்தம், என் மாமியார் இப்படி பண்ணிட்டாங்கங்கிற ஒரு கோபம், நான் ஏன் இதை செய்யணும், நான் எவ்வளோ செஞ்சுருக்கேன் அவங்க செய்யலைங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே இருக்குது. இது எல்லா உறவு முறைக்கும் பொருந்துங்க. ஏன் நான் மாமியார் மருமகள் சொல்கிறேன்னா ஈஸியாக உங்களுக்கு கேட்சிவாக புரியும்னு சொல்கிறேன். இது எல்லா உறவு முறையிலும் பொருத்தி பாருங்கள், இதுதான் உண்மை. சரி, இப்போ சொல்யூஷனுக்கு வந்துடலாம். சார், நான் என்ன செஞ்சால் இந்த ஸ்டேட்டுக்கு வரலாம்? ஒன்றே ஒன்று நினச்சிக்கோங்க, நம்ம மனசில் எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் வரும். இது இயற்கையே, வராமலாம் இருக்காதுங்க. எந்த மனுஷனுங்களுக்கும் ஞானிகளுக்கும் இது வரும். ஸோ அதை நம்ம போயிட்டு அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதற்காக நம்ம செயல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. எல்லா எண்ணங்களையும் ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி தனியாக நின்று கவனித்தாலே போதும். அதற்காக நீங்கள் எந்த செயல்பாடுகளையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. First point. ரெண்டாவது, எதிர்மறையான எண்ணங்கள் வருதுங்கும்போது அந்த நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் உள்ளே புகுத்தணும். அதுக்கு என்ன செய்யணும்னா செல்ஃப் டாக் ப்ராசஸ். ஏன்னா நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா அவங்க இப்படி செஞ்சுட்டாங்க, இவங்க இப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி அன்பு சார்ந்த நிலையிலே இருக்கிறீங்க. அதுக்கு அந்த மனசில் இருக்கிற அந்த வருத்தம், கோபம் போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா செல்ஃப் டாக் ப்ராசஸை அற்புதமாக செயல்படுத்துங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், 4 விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ் சொல்லியிருக்கேன். அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம். அற்புதமாக உங்கள் சூழ்நிலைக்கு என்னவோ சிறப்பாக செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்த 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 நம்மளோட மனசு தெளிவாக இருக்கும். அன்பானவர்கள் தான் நம்மளை நோக்கியிருப்பாங்க. இன்கேஸ் நம்ம பாசிட்டிவாக செஞ்சாலும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்ம மனது பாதிக்கிற மாதிரி ஏதாவது செயல் செஞ்சாலும் நம்ம மனசு அதை அக்செப்ட் பண்ணிக்கும். எப்போது நீங்கள் செல்ஃப் டாக்கை 100% செயல்படுத்தினா, புரியுதுங்களா? நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த, ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் மாமியாருக்கு நீங்கள் நிறைய செய்கிறீங்க, இருந்தாலும் அவங்க உங்களை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் இந்த கருணை ஸ்டேட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் சொல்ல வேண்டிய செல்ஃப் டாக் ப்ராசஸ், நீங்கள் உங்கள் மருமகள் மாமியார்னு ஏற்கனவே தெரியும், எல்லாம் தெரிஞ்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களோட பங்கு இருக்கா? ஆனால் யாருமே அக்செப்ட் பண்ணுறதில்ல. ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஓகே, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஸோ நான் வந்து மருமகளாக இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன், என்னுடைய பங்கு இருக்குது, அதனால தான் இந்த இஷ்யூ வந்திருக்குங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கங்க. அப்போ என்ன செல்ஃப் டாக் பண்ணலாம்? ஓகே, இந்த சூழ்நிலை நடக்கிறதுக்கு நானும் காரணமாயிட்டேன், ஐ ஆம் எக்ஸ்ட்ரீம்லி சாரின்னு சொல்லி உங்கள் மாமியார் பேரை சொல்லுங்கள் மனசில் தான். அதுக்கப்புறமா ஓகே, அவங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ சூழ்நிலையினால தான் பண்ணுறாங்க, இறைவனருளால் அவங்க நல்லா இருக்கட்டும்னு ப்ளஸ் பண்ணுங்கள். ஸோ சாரி கேளுங்க, அவங்க நல்லா இருக்கட்டும்னு ப்ளஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு செயலை நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டியதில்லை. உங்கள் மனசில் ஒரு தெளிவான மாற்றம் ஏற்படும். நீங்கள் அந்த கருணை ஸ்டேட்டுக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு சில காலகட்டங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு இது இன்புட் பண்ணுறீங்களோ அந்த ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அந்த மனநிலையிலிருந்து மாறி உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிடுவாங்க. இதுதாங்க உண்மை. ஏன் தெரியுங்களா கான்ட்ரவர்சி இருந்துகிட்டே இருக்குது? நீங்கள் அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது அந்த அன்பு சார்ந்த நிலையில் இருக்கிறதுனால தான், அந்த எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த கோயின்சிடென்ட்ஸ் ஆகிறதில்ல. சாகிற வரைக்கும் கோயின்சிடென்ட்ஸே ஆகிறதில்ல. இதுதாங்க காரணம். புரியுதுங்களா? ஸோ எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையோ, ஒரு வேலை செய்கிற இடத்துலையோ, இல்லை மாமியார் மருமகள் உறவிலையோ, இல்லை கணவன் மனைவி உறவு முறையிலையோ, இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் டீக்ரேட் பண்ண வேணாம். ஓகே, அந்த சூழ்நிலைக்கு நானும் காரணம் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிவிட்டு சாரி கேட்டுட்டு, அவங்க செய்கிற சூழ்நிலைக்கும் ஏதோ ஒரு பல சூழ்நிலைகள் தான் காரணம், நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் காட் பிளஸ் you சொன்னீங்கன்னா, இந்த அஃபர்மேஷன், இந்த செல்ஃப் டாக்கை நீங்கள் பண்ண பண்ண உங்கள் மனசில் இருந்த அந்த பயம், கோபம், வருத்தம், வேதனை எதுவுமே இல்லைங்கும் பொழுது நீங்கள் அந்த கருணை ஸ்டேட்டுக்கு வந்துடலாம். புரியுதுங்களா? ஸோ அந்த கருணை ஸ்டேட்டில் இருக்கணுமா, அன்பு சார்ந்த நிலையில் இருக்கணுமாங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணோம். இந்த ஸ்டேட்டுக்கு வர்றதுனால என்ன சார் யூஸ் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்து பாருங்கள், என்னங்க லைஃப்பில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஒரு 4 பேர் மேலே இல்லை 5 பேர் மேலே, அதிகபட்சம் ஒரு 10 பேர் மேலே தாங்க வருத்தமே இருக்கும். அவங்கள நினச்சாதாங்க நமக்கு கோவமே வரும். அவர்களுக்கு இந்த மாதிரி செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை நமக்கு என்ன தேவைன்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு முன்னால் வந்து நமக்கு அள்ளி கொடுக்குங்க. இதுதாங்க உண்மை. ஏன்னா இந்த ஸ்டேட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணி எனக்கு இது தேவை, எனக்கு ஒரு அற்புதமான வீடு வேணும், என் பையனுக்கு அற்புதமான இடத்துல கல்யாணம் பண்ணணும், என் பையனுக்கு இந்த இடத்துல வேலை கிடைக்கணும்னு நீங்கள் பாசிட்டிவாக செல்ஃப் டாக் பண்ண பண்ண, ஏன்னா உங்கள் மனசில் எந்த வருத்தமும் இல்லை, வேதனையும் இல்லை, நீங்கள் கருணை ஸ்டேட்டில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அற்புதமாக இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, சார் நான் அஃபர்மேஷன் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், எனக்கு ரிசல்ட் வரலன்னா. நீங்கள் இந்த ஸ்டேட்டுக்கு வந்துட்டு நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணி பாருங்கள், 100% நீங்கள் கேட்டதை விட அதிகமாகவே இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை அள்ளி கொடுக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். நன்றிங்க.